நமக்கு வரக்கூடிய பரக்கத்துகளை, வரக்கூடிய செல்வங்களை, சொத்துக்களை, நிம்மதிகளை இழக்குகின்றோம். என்ன ஒரு செயல்ண்டா அந்த செயல் அதிகமானவர்கள், அதிகமான மக்கள் அதை செய்யறாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு வீத முஸ்லீம்கள் அந்த செயலை செய்யறாங்க. அந்த செயலின் மூலமாக அல்லாஹ் வரக்கூடிய பரக்கத்தையும் வரக்கூடிய நலவுகளையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குகின்றான். இந்த இந்த செயலை சிலர்கள் வந்து பெரிதாக எடுக்க மாட்டாங்க, சிறிசாக கணக்கெடுக்க மாட்டாங்க. அது என்ன செயல் என்று சொன்னா சுபஹுக்கு பின்னால தூங்குறது. பெரியவர்களே, சுபஹுக்கு பின்னால தூங்குறதுக்கே அது பெரும் முசீபத். வாழ்க்கையில ஏற்பட்ட முதல் முசீபத். வாழ்க்கையில வரக்கூடிய பரக்கத்துகள் நிம்மதிகளை தடுக்கக்கூடிய ஒன்று தான் சுபஹுக்கு பின்னால தூங்குறது. ஹதீஸ்கள்ல கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. யாரு சுபஹுக்கு பின்னால சூரியன் உதயமாகும் வரைக்கும் தூங்குவாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நலவுகளை செய்த, அல்லாஹ் முடிவு செய்த நலவுகளை அவர்களே இல்லாமலாக்குகின்றார்கள். அல்லாஹ் முடிவு செய்த நலவுகளை அவர்களே இல்லாமலாக்குகின்றார்கள். கிதாபுகளில் எழுதி இருக்கின்றார்கள். சுபஹுக்கு பின்னால எல்லா மிருகங்களும் எல்லா பறவைகளும் அல்லாஹ் அவைகளுக்கு அல்லாஹ் அவைகளுக்கு போட்ட ரிஸ்கை தேடி செல்கின்றது. ஒவ்வொரு திசையின் பக்கம் ஒவ்வொரு திசையின் பக்கம் சுபஹோட பாருங்க, பறவைகள் பறக்கும். அல்லாஹ் அவைகளுக்கு போட்ட ரிஸ்குகளை தேடி செல்கின்றது. ஆனா நாங்க தூங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எங்களுக்கு செய்த நலவுகளை நாமே இல்லாமலாக்குகின்றோம். மிகப்பெரிய முசீபத் சுபஹுக்கு பின்னால தூங்குறது. சிலர்கள் சொல்வாங்க, வாழ்க்கையில பரக்கத்து இல்ல, நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு துன்பம் என்றா நீங்க சுபஹுக்கு பின்னால தூங்குறீங்க, அதால தான் இவ்வளவு கஷ்டங்களும் இவ்வளவு சோதனைகளும் வந்திருக்கின்றது. திர்மிதியில அபூதாவூத்ல ஹதீஸ் பதிவாகியுள்ளது. அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்துக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபீட உம்மத்துக்கு ஒரு துஆவை செஞ்சாங்க. சொன்ன என்ன துஆ வண்டா, அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ புக்கு அல்லாஹும்ம பாரிக் லி லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்துக்கு புக்கூர் அதிகாலையில சுபஹுக்கு நீ சுபஹல நீ பரக்கச் செய்வாயாக. இந்த துஆவை சஹ்ரிபின் வதாஅத்துல் காமிதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்க்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபஹல சுபஹக்கு பரக்கத் செஞ்சிருக்கிறாங்க இந்த துஆவையும். நபி அவங்க போருக்கு போகணும்னா போருக்கு அனுப்பக்கூடிய நேரத்துல சுபஹக்கு பின்னால தான் படைகள் அனுப்புவாங்க. படை போருக்கு சென்றாலும் சுபஹக்கு பின்னால தான் யுத்தம் செய்யறதுக்கும் ஆரம்பிப்பாங்க என்ற அந்த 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 டெக்னிக்கலை அந்த பரக்கத்தை பாவிச்சு சஹ்ரிபின் வதா இவருடைய வியாபாரம் என்னவென்றால் வெளிநாட்டுகளுக்கு அவரை அவருடைய பொருட்களை ஏத்துறது. இவர் என்ன செஞ்சாரு? சுபஹக்கு பின்னால அவருடைய பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏத்துறதுக்கு ஆரம்பிச்சாரு. உலமாக்கள் சொல்றாங்க, ஒரு மாதம் போவல்ல அவருடைய சொத்துக்களை வைக்கிறதுக்கு இடமில்லாமல் ஆவிச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான். சஹ்ரிபின் வதாஆக்கு என்ன செஞ்சாரு? சுபஹுக்கு பின்னால அவருடைய வியாபாரத்தை ஆரம்பிச்சார். அல்லாஹ் பரக்கத்தை வைத்தான். பெரியவர்களே, ஆகவே சுபஹைக்கு இதே சுபஹுக்கு பின்னால் நபியை ஸ்பெஷல் துவா, நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவா செஞ்சாங்க? பரக்கத்தை கேட்டு பரக்கத் செஞ்சது யா அல்லாஹ் உம்மத்துக்கு அந்த துஆ உண்டு. ஆகவே சுபஹுக்கு பின்னால பரக்கத்தான நேரம். தூங்குறத்தின் மூலமாக நமக்கு வரக்கூடிய அளவுகளை நாமே இல்லாமல் ஆக்குகின்றோம். அனஸ் பின் மாலிக் அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, முஸ்லிமில் வந்திருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுத்தத்தை ஆரம்பிக்க ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் சுபஹுக்கு பின்னால தான், சுபஹுக்கு பின்னால தான் யுத்தத்தையும் ஆரம்பிப்பாங்க. முஸ்லிமில் திர்மிதியில் வந்திருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுத இடத்தை விட்டு எழும்ப மாட்டாங்க, தொழுத இடத்தை விட்டு எழும்ப மாட்டாங்க சுபஹுக்கு பின்னால சூரியன் உதயமாகும் வரைக்கும், சூரியன் உதய சூரியன் உதயமாகும் வரைக்கும் சுபஹுக்கு பின்னால தொழுத இடத்தை விட்டு நபி அவங்க எழும்ப மாட்டாங்க. ஏ பரக்கத்துடைய நேரம். அல்லாஹ் குர்ஆன்ல சத்தியம் செய்யக்கூடிய சத்தியம் சொல்லி சொல்லி சத்தியம் சொல்லி சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வல் ஆதியாத்ல சொல்றான் குதிரையை பத்தி. அதுல சொல்றான் ஃபல் முகீராத்தி சுபஹா, சுபஹுக்கு பின்னால எதிரிகளோட யுத்தம் செய்யக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக. பாருங்க, அல்லாஹ் குதிரையே சுபஹுக்கு பின்னால் எழும்பி யுத்தம் செய்கின்றது, அதற்கு அல்லாஹ் குதிரையின் மீது சத்தியம் செய்கின்றான். அந்த அளவுக்கு மிக பொறுமதியான பரக்கத்தான நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்தை செழிப்ப கொண்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான நேரம். பிள்ளைகள் எல்லாரும் எழுப்பாட்டுக்கு சுபஹுக்கு பின்னால தூங்கிடவானாம். பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நேரம் தான் சுபஹம். ஹவ்வாத் இப்னு ஜுவைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த இந்த அவருடைய கவுல, அவருடைய இந்த வார்த்தையை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அததுல் மஃப்ரத் என்ற கூடிய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. நௌமத்து அவ்வலுன் நஹாரி ஹர்கதுன் சொன்னாங்க. அவ்வலுன் நஹார் என்று சொன்னா சுபஹுடைய ஆரம்பத்துல யாரு தூங்குறாங்களோ அவருடைய வாழ்க்கையை கிழிச்சு போட்டிடும். கிழிச்சண்டா செழிப்பு இல்லாமலாகிடும். செழிப்பு இல்ல, பிரச்சனை, சொத்துல எல்லாத்திலையும் பிரச்சனை, பிள்ளை குட்டி எல்லா வகையிலையும் அல்லாஹ் பிரச்சனையை உருவாக்குவான் என்று ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நௌமத்து சபா மஜ்ஃபரத்துன். இது மிக முக்கியமான ஒரு வார்த்தை. யாரு சொன்னது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யாரு சுபஹுடைய நேரத்துல தூங்குவாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கணவன் மனைவிக்கு மத்தியில் இன்பத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். கணவன் மனைவிக்கு மத்தியில் இன்பம் இருக்காது, ஒத்துமை இருக்காது, அதை அல்லாஹ் எடுத்து விடுவான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. பெரியவர்களே, இப்னு இப்னு ஹாஜ் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அலைஹி அவங்க சொல்றாங்க, சுபஹுக்கு பின்னால சஹாபாக்களும் நபி சஹாபாக்களும் தாபிஈன்களும் எவ்வாறு சுபஹுக்கு பின்னால வரவேற்பாங்க என்றால், நாங்க ஜும்ஆவுடைய நேரத்தை வரவேற்பதை போல அவங்க சுபஹுடைய நேரத்தை வரவேற்பாங்க என்று ஹாஜ் இப்னு மாலிக் ரஹிமஹுல்லா அலைஹி அவங்க சொல்றாங்க. மிக முக்கியமான நேரம். தாபிஈன்கள் சஹாபாக்கள் அவர்களுடைய வரலாற்றிலே சுபஹுக்கு பின்னால தூங்கல்ல, பரக்கத்தான நேரத்தை பரக்கத்தா பாவிச்சாங்க. அல்லாஹ் பரக்கத்தான முறையில் அவர்களுக்கு எல்லா வகையிலையும் கொடுத்தான். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துஆவை செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி, நாலு வகையான துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னி எனக்கு நேரான வழியை காட்டிடு, ஆரோக்கியத்தை தா, எனக்கு ரிஸ்க் அளிச்சிடு என்ற கூடிய திக்ர சுபஹுக்கு பின்னால் அதிகமாக ஓதணும். ஆகவே கடைசியாக திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வந்திருக்கின்றது, யார் சுபஹுக்கு பின்னால சுபஹுடைய தொழுகையை தொழுது மன் ஸல்லல் ஃபஜ்ர சும்ம கஅத ஹத்தா தத்லஅ ஷம்ஸ், சுபஹ தொழுதுக்கு சுபஹ தொழுது விட்டு சூரியன் உதயமாகும் வரைக்கும் உட்கார்ந்து சூரியன் உதயமாகின பிறகு சலாத்துல் இஷ்ராக் அந்த தொழுகையை யார் ரெண்டு ரகா தொழுவாங்களோ ஹஜ்ஜி உம்ரா செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பணிவாக சொல்கின்றேன், சுபஹுக்கு பின்னால தூங்கிடவானாம். வாழ்க்கையில வரக்கூடிய பரக்கத்தை இல்லாமலாகுது. வாழ்க்கையில முசீபத்தும் பிரச்சினைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் வரும் சுபஹுக்கு பின்னால தூங்கினா. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றவர்களுக்கு சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க, இதுதான் இந்த சுபஹுக்கு பின்னால தூங்கினா ஏற்படக்கூடிய விபரீதங்களை சொல்லுங்க. அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் அறிந்து நல்ல முறையில விளங்கி செயல்படக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல்.